Everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம சோப் மேக்கிங் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நானும் யூடியூப் பார்த்து தான் சோப் மேக்கிங் பண்ணேன். 80% சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருந்தது. ஒரு சின்ன வீடியோவாக உங்களோட எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் நான் கொடுத்துருந்தது எதுவுமே பொய் கிடையாதுங்க. எல்லாமே 100% உண்மையாக பண்ணின விதத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். கரெக்டான அளவில் இருந்தால் ஒரு like, comment, share, subscribe, bell button. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அலோவேரா ஜெல்லுக்கு நான் நம்ம வீட்டில் இருந்த அலோவேராவே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு தோல், அதே மாதிரி விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து 4 கேப்சூல்ஸ் வாங்கிட்டு வந்து எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஆரஞ்சு தோல் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இப்போ இதில் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த அலோவேராவையும் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. அதில் அரைச்சி கொண்டு வர மெத்தடும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹேர் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இது வீட்டில் எடுத்து ரெடி பண்ண ஹேர் ஆயில். மேக்ஸிமம் செக்கு எண்ணெய் அந்த மாதிரி மெத்தட்ஸில் எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அதோட ரோஸ் வாட்டர் 2 ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அதோட விட்டமின் இ கேப்சூல்ஸும் 4 கேப்சூல்ஸ் ஆட் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. ஏன்னா ஆரஞ்சு தோல் பொறுத்த வரைக்கும் திப்பி திப்பியாக லைட்டாக வரக்கூடியது. அதனால் நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் தான் நமக்கு சோப் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஷைனிங்ஸோட வரத்துக்கு வசதியான மெத்தட்ஸில் இருக்கும். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி சோப் பேஸ்ட் வாங்கினேன். அதை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஈஸியான மெத்தட்ஸில் கரையணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னால் எந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ணி எடுத்தால் நமக்கு ஈஸியான மெத்தடில் கரையிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ டைமிங் அதிகமாக எடுபடாது. ஸோ இந்த மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அதை ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி பேன் எடுத்து எடுத்து ஹீட் பண்ணும்போது வசதியான மெத்தட்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேன் எடுத்து அதில் தண்ணி விட்டு அதை கொஞ்சம் ஹீட் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பவுலில் சோப் பேஸ்ட்டை எடுத்து உருகிறதுக்காக நான் ரெடி பண்ணிட்டேன். அதை லைட்டாக ஒரு ஸ்பூன் மெத்தட்லேயோ இல்லை கரண்டி மெத்தட்லேயோ எந்த மெத்தடில் வச்சு லைட்டாக அந்த சோப் பேஸ்ட்டை வந்து கிளறி விட முடியுமோ அந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க. அந்த லைட்டாக லிக்யூடாக வரணும். ஸோ அந்த மாதிரி மெத்தட்ஸ் வர அளவுக்கு பார்த்து பார்த்து நல்லா கிளறி விட்டு கொண்டு வந்துடுங்க. அப்படியே விட்டுட்டோம்னா அது சோப் பேஸ்ட் வந்து நமக்கு ரெடி பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் பண்ண விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்குங்க. இப்போ நான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஆரஞ்சும் அலோவேராவும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டேன். இது வந்து கிளறும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா சோப் பேஸ்ட் வந்து லிக்யூட் ஆன உடனேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் விட்டு கிளறி விட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணுறதா இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கப்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். ஒரு 5 ஹவர்ஸில் பார்த்தா நமக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸில் எனக்கு எடுக்க வந்துருச்சு. நான் ஃபஸ்ட் டைம்ங்கிறனால வீட்டில் இருக்கக்கூடிய கப்ஸ் வச்சு தான் நான் ரெடி பண்ணினேன். ஸோ எனக்கு வந்து 80% சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருந்துச்சு. நான் ஜஸ்ட்டு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you.